ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து BOSSE assignments எப்படி சப்மிட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல உங்களுக்கு கொடுத்த லிங்க் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் name, full name கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ஐடி ஏற்கனவே உங்களுக்கு கிடச்சிருக்கும். அந்த ஐடி இங்கே டைப் பண்ணிக்கோ. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அங்கே ஷெட்யூல்னு பார்க்கலாம். அந்த ஷெட்யூலில் my first exam today அதுதான் நீங்கள் முதல்ல கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் கிளாஸ் 10th R 12th. அதுக்கப்புறம் இன்றைக்கி நீங்கள் எந்த சப்ஜெக்ட் அட்டன் பண்ணுறீங்க, நான் இன்றைக்கி இங்கிலீஷ் தான் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் உங்கள் date of birth ப்ராப்பராக இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் வந்து ஸ்டார்ட் அசஸ்மெண்ட். ஓகே, இதுக்கப்புறம் வந்து அங்கே அக்ரின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணு. அப்புறம் start now. Okay, so next you have to allow your location. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வெப்கேம் ஓப்பன் ஆகிடும். So to take your picture and click proceed. அதுக்கப்புறம் வந்து ஆடியோ செக்கப் இருக்கும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஹலோ ஹலோ அப்படி ஜஸ்ட் சொன்னால் போதும். Maybe unable, so you have to wait for some time. While audio checkup you have to say hello. Okay, அதுக்கப்புறம் வந்து உங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் ஆகிடும். இதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸுக்கும் உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். எல்லாமே வந்து அப்ஜெக்டிவ் தான். இந்த வீடியோ நான் எஜுகேஷன் பர்பஸுக்கு மட்டும்தான். So you have to attend the correct answer. உங்களுக்கு நிறைய டைம், 2 ஹவர்ஸ் டைம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக கொஸ்டின் படித்ததுக்கப்புறம் ஆன்சர் கொடுக்கணும். ஓகே, ஸோ டைம் எடுத்து பண்ணிக்கோ. டோட்டல் உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் தான், 20 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்குது. 2 ஹவர்ஸ் டைம் உங்கள்கிட்ட இருக்குது. ஓகே, ஸோ இது கொடுத்ததுக்கப்புறம் கீழே சப்மிட் பட்டன் இருக்கும். ஸோ ரெண்டு வாட்டி நீங்கள் சப்மிட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வெயிட் பண்ணால் எக்ஸாம் சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஓகே, இவ்வளோ தான். இந்த பேஜ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் கவுன்சிலருக்கு அனுப்பிடணும். அதுக்கப்புறம் ஹோமுக்கு போங்க. இங்கே நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். Just go to your link one more time. அந்த லிங்க் ஓப்பன் பண்ணிக்கோ for your second exam. உங்கள் செகண்ட் அசைன்மெண்ட்ஸுக்காக இந்த லிங்க் மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்கள் நேம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அந்த ஷெட்யூலில் வந்து my second exam today. Okay, அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன எல்லா ஸ்டெப்ஸும் நீங்கள் இதிலும் ஃபாலோ பண்ணணும். ஓகே, ஸோ அந்த எக்ஸாமும் சப்மிட் ஆனதுக்கப்புறம் அதுவும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் கவுன்சிலருக்கு அனுப்பணும். புரிஞ்சுதா? ஸோ இன்றைக்கி வந்து ஏப்ரல் 1. உங்களுக்கு ப்ராப்பராக போனால் ஏப்ரல் 3க்குள்ளே உங்கள் அசைன்மெண்ட்ஸ் முடிச்சிடும். லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் 8. ஸோ நீங்கள் டிலே பண்ணாத அசைன்மெண்ட்ஸ் ஏப்ரல் 3க்குள்ளே முடிச்சிடும்.
வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸு கேட்கலாம். ஸோ அவ்வளோதான். All the best.